தட்டாட்டம் தாங்க தரலாங்க சாங்க, உள்ளார வந்தானா பொல்லாத வேங்க, திமிராம வாங்க பல்பாயிடுவீங்க, முறை போட நிப்பானா முட்டாம போங்க. கெத்தா நந்து வரான் கேட்ட எல்லாம் கண்டு வரான், வெடிய ஒண்ணு போட்டு தில்லால, ஸ்லீவ சுருட்டி வரான் காலரை தான் பெரட்டி வரான், முடிய சில்பி விட்டா யாரும் உள்ளார.
ஆதித்யா சேனல்ல ஒர்க் பண்றவங்க எப்போ பார்த்தாலும் உங்க காமெடியை தான் பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அவங்க வேலையை அதுதான், அதை செலக்ட் பண்ணி போடணும்.
Special
என்னது அதான் அது இல்ல, நட்ஸ் நட்ஸ். உங்களுடைய வரவுக்காக காத்துட்டு இருந்தோம் எல்லாரும். So welcome back.
மரணம் மாசு மரணம் டப்பு தரணும், அதுக்கு தான் பிறந்து வரணும். மாசு மரணம் டப்பு தரணும், ஸ்டெப் முறையா.
ஸோ நாங்க வந்து கேக்லாம் கட் பண்ணிருக்கோம். செம்ம ஹாப்பி ஆயிட்டாரு, வேற லெவல் ஹாப்பில இருக்காரு. கிச்சா ஊ செம்ம கியூட்டா இருக்கு.
ஆடிவா பாடிவா ஆனழகை தேடிவா பேரின்பம் காணலாம் வா.
எல்லாரும் சூப்பரா இருக்கும்.
அண்ணனுக்காக வந்து ஒரு ட்ரிபியூட் பண்ணிருக்கோம் நம்ம. Welcome back. அண்ணா வந்து திரும்ப திரைத்துறைக்கு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ஒரு பெரிய மகிழ்ச்சி, எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அதாவது சென்னையில வர்தா புயல் வந்துச்சு, ஆஹ் கஜா புயல் நிறைய வந்துச்சு. இந்த வருஷம் என்ன புயல் வருமோன்னு எல்லாருமே பயந்துகிட்டு இருப்போம் இல்ல? ஆனா இந்த புயல் வரவே இல்லையேன்னு மக்கள் வருத்தப்பட்டாங்கன்னா அது நம்ம வைகை புயல் அண்ணன் தான். இன்னும் இந்த புயல் வரவே இல்லையே வரவே இல்லையேன்னு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதாவது மதுரையில வைகையில தண்ணி வரலன்னா கூட அழகர் போய் போய் பார்த்துட்டு தானே வருவாரு. அப்படி நீங்க திரையில வரலன்னா கூட நாங்க போய் போய் உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தோம். யூடியூப்லயும் ரீல்ஸ்லயும் சரி. ஆமா, அதுக்கு முழுக்க முழுக்க அதாவது ஒரு சிற்பம் வந்து தன்னைத்தானே செதுக்க முடியுமா அப்படின்னா அது முடியும் அப்படின்னு நிரூபிச்சு காமிச்சிருக்காரு. உங்களே நீங்க வந்து செதுக்கிட்டீங்க ஒவ்வொரு வசனம் மூலமா. எனக்கு எந்தே கிடையாதுன்ற வசனத்தை பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்களே சொல்லிட்டு போயிட்டீங்க. அந்த உளி வந்து தன்னைத்தானே செதுக்குனாரு. வள்ளுவரும் வடிவேல் அண்ணனும் ஒண்ணுதான். வள்ளுவரும் வடிவேல் அண்ணனும் ஒண்ணுன்னு. என்ன ரீசன்
அது மாஸ்க் வந்து தாடி நினைச்சாரு.
என்னன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா திருக்குறளை படிக்கணும்னு தானே சொல்லுவாங்க. இப்ப எல்லாமே உங்க டைலாக் தானே கேக்குறாங்க. நான் சொன்னேன் ஒய் பிளட் சேம் பிளட் ரெண்டு பேரும் அதே மாதிரி தான் திட்டு வாங்கிட்டு வரோம்.
அவர் அப்படி எழுதல, நீங்க வந்து ஒவ்வொரு வாசகமும் எங்களுக்கு அப்படி கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்காக ஒரு
வாசகம் மாதிரி ஒவ்வொரு வாசகமும்
கொடுத்துருக்கீங்க.
ஆனா வள்ளுவர் வந்து சிந்திக்க வைப்பாரு, நீங்க சிரிக்க வைக்கிறீங்க, அவ்வளவுதான். அந்த ரெண்டு இது
இது இது வந்து வள்ளுவர் வாசகம் போல இன்னைக்கு இருக்க சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன், கேட்டாரு. இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருக்கும் இந்த இளைஞர்களுக்கு பொருத்தமாக என்னுடைய Comedy இருக்கா?
அப்கோர்ஸ்.
என்னை பத்தி நானே இவ்வளவு யோசிச்சதே கிடையாது. ஆனா இந்த அளவுக்கு நீங்க யோசிச்சு இருக்கிறீங்கன்னா அது எனக்கு நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியும்.
ஏன்னா ஒவ்வொரு டயலாக்குமே நீங்க சொல்றீங்க, ஒவ்வொரு டயலாக்குமே சாதாரண வாழ்க்கையில புழங்கிக்கிட்டே இருக்கு. சாதாரண வட்டார மொழியில வீட்டுல புழங்கிக்கிட்டே இருக்கு.
வட்டார மொழியில, தமிழ் மக்களுடைய வட்டார மொழியில வாழ்க்கையில கலந்து பின்னி பிணைஞ்சு ஓடுது.
எனக்கு எந்த ஞாபகம் வருதுன்னா, புலிகேசில கவிஞர் பாட்டு பாடுவார்ல, புலிகேசில கவிஞர் பாட்டு பாடி ஏதாவது வாங்கிட்டு போராட்டு வருவாரு, தலைகள் தொங்க விட்டுருவாரு. அது மாதிரி தொங்க விட போறேன்.
மூக்குப்பொடி இருந்தா போடுவீங்களாண்ணே?
ஆனா எது எப்படியோ எங்க வீட்டுல எல்லாமே காலையில நாங்க எந்திரிக்க முன்னாடி ரிங்டோனே நாங்க அதான் செட் செட் பண்ணுவோம்.
என்னென்ன
பில்டப் விடுறோமோ பீலா விடுறோமோ, நான் ஊர் உலகம் நம்மள ஒத்துக்கணும், அதுதான் கரெக்ட் அப்படின்னு. அது கேட்ட உடனே லேட்டா தூங்கினாலும் தூக்கிட்டு போறோம் போடா அப்படின்னு விட்டுருவாங்க நம்ம வீட்டுல.
ஊர் உலகம் அது இன்னும் லென்த்
பில்டப் பண்றோமோ பீலா விடுறோமோ முக்கியம் இல்ல.
நம்ம எது பண்ணாலும்
பண்றோமோ பீலா விடுறோமோ
எது பண்ணாலும் நம்ம அந்த ஊர் நம்மள உத்து பார்க்கணும்.
எது பண்ணாலும் ஊர் நம்ம உத்து பார்க்கணும்.
அண்ணா கரெக்டா பண்ணுங்க.
கிளாஸ் போல எனக்கு.
நீ பையில
ஆனா என்னன்னா அந்த பொண்ணுக்கு டயலாக் வரும்.
எல்லாம் ரோல் ஆகுது.
ரோலிங்ல தான் வரும். பில்டப் பண்றோமோ பீலா விடுறோமோன்றது முக்கியம் இல்லை. இந்த உலகம் நம்மளை உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
ஒரு தொண்ணூறு மார்க் அது பத்து
போடலாமா? பத்து இந்த லோரா ரோலா.
அது உங்க முன்னாடி இருந்தோம்னா டக்குன்னு வரல.
இப்ப என்னன்னா, இப்ப பத்து வருஷமா நாங்க இதெல்லாம் எல்லாத்தையும் மீன் யூஸ் பண்ணிட்டோம். இப்ப நீங்க திரும்ப பண்ண போறது, இன்னுமே பண்ண போறதா?
நான் பேசின வசனம் இருக்குல்ல, அதை பூரா எல்லாம் தலைப்பாக்கிட்டாங்க.
ஆமா, எல்லாம் டைட்டிலா இருந்துச்சு.
தலைப்பாக்கிட்டாங்க. தலைப்பாக்கி எல்லாம் இப்போ என்னன்னா, நம்ம இல்லாத நேரங்கள்ல எல்லாம் அவங்க அந்த தலைப்பா வச்சுட்டு நல்லா படம் பண்ணாங்க. சந்தோஷம் தான். இப்ப நம்ம வந்தோடனே அந்த தலைப்பை நான் பதிஞ்சுட்டேன்.
கொடுத்தாங்க?
டயலாக் என்னோட
இல்ல பரவாயில்ல, பரவாயில்ல, நல்லா போட்டோம்.
ஆஹா.
சரி
வந்ததுக்கு ஒரு மரியாதை வேணாமா?
ஆ எங்க எல்லாருக்குமே ஒரு டவுட்டு.
ஆ
அந்த படத்துல வந்து இவன் சரிப்பட்டு வர மாட்டான்னு சொல்லுவாங்க. எதுக்கு எங்களுக்கு தான் அந்த உண்மையை சொல்லுங்க, எதுக்கு சரிப்பட?
அது வந்து ரொம்ப ஆழமா யோசிச்சோம்னா அது வெளியே சொல்ல முடியாது. எப்படி எதுக்கு இல்ல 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 அதையும் அது இருக்கு. எதுக்கு யோசிக்க மாட்டாங்கன்னு ஒரு லேடிஸ் காதுல கூட அவர் சொல்லுவார்.
ஆமா.
அந்த லேடிஸ் ஆமாமா அதுக்கு அவன் சரிப்பட்டு வர மாட்டான். அது தப்பான மீனிங் இல்லை.
ம்
மொத்தத்துல அந்த சீன்ல நடிச்சவனுடைய கேரக்டர் தான் அது.
ஓகே.
அதாவது
பட் எதுக்கு எங்களுக்கு சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் சொல்லிடுங்க.
சொல்லிடுவா, திருடுறதுக்கு இவன் ஒத்து வர மாட்டான்.
ஓ
ஓ ஓஹோ, சரி சரி சரி.
அந்த கேரக்டர் இருக்கு.
Okay okay okay
இவன் திருட தெரியாது,
ஓகே. ஏ இதுதான் வந்து இவ்வளவு நாள் கழிச்சு இப்பதான் தெரிஞ்சிருக்கு.
இவன் கிரிமினல் கிடையாது, இவன் திருட தெரியாது, எதையும் ஓப்பனா பேச முடியாது, இவன் அதுக்கு ஒத்து வர மாட்டான்.
ஓகே ஓகே, super super, very nice. வேற யாருக்காவது டவுட்?
தட்டானுக்கு சட்டை போட்டா குட்டை பையன் கட்டையால் அடிப்பான் அவன் யார்?
சட்டை போட்டா குட்டை பையன் கட்டை.
குழப்பி விடுறதுதான். அதுல ஒரு புலோ வரும்ல, தட்டா சட்டை அப்படின்னு வர்றதுனால அதை அவர் எழுதிப்பாரு. நான் என்னன்னு படிச்சு சொல்லுங்க இல்லடா, நீ படுறா கிழிக்க முடியல, நீயே கிழிச்சு படியாம்மா. படிச்சு பார்த்தேன், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைங்கிறதுக்கு தான் ரியாக்ஷன்.
ம்
அவன் பார்க்கறதுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும்.
அதுதான் அந்த விஷயத்துலதான் நீங்க பயங்கரமாச்சு.
ஆமா ஆமா ஆமா, இங்க இருங்க, அது இல்லையா, எழுத்து இல்லை.
போன்லயே பேசிட்டு இருப்பீங்களே அந்த ஆளே இல்லாம.
படித்தவுடன் கிழித்தவுடன் போட்டுக்கப்பா. அப்ப நான் கிழிச்சிரு அப்படின்னா கிழிச்சிட்டேன். வண்டி எடுத்து ஊர் பண்ணிட்டேன். படிச்சு நீ வாட்டு போயிருக்கு, படிச்சதை சொல்லிட்டு போயாதான்.
ம்
அதான்டா படித்தவுடன் கிழித்தவுடன். அதான் ஏன் படிச்சாச்சு கிழிச்சிட்டு படிச்சதை சொல்லு அப்படின்னா, டேய் அதான்டா போட்டிருக்கு படித்தவுடன்.
ம் படிச்ச உடனே கிழிச்சு.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம், படிச்ச கிழிச்ச படிச்ச சொல்லிட்டு போகணும்னு ஊருக்கு கிளம்புற மாதிரி.
இதான் அவங்க அவங்களோட அனிமேஷன். ஆமா, அவங்களோட அனிமேஷன்.
வேலை செய்யும் போது பேசக்கூடாதுன்னு பாஸ் பாஸ் சொல்லியிருக்கேன். பாஸ் சொல்லிட்டு இந்த ஐயோ தான் விஜய் சார் வந்து சுடால சொல்லியிருப்பாரு.
எல்லாரும்
அவர் சொல்லியிருப்பாரு சுடால சார்.
அவசியம்.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா. நடங்கடா நடங்கடா.
தானே?
ஏய் ஏய், உன்னதான்டா. பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான் பீலிங்கி போடா. ஐயோ, அந்த நிமிஷத்துல ஆக்கிட்டாங்களே. ஐயோ.
இந்த சாட்டை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி பாருங்க, ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ம்
இந்த சாட்டை ஒரு சண்டை பண்ணோம், இந்த நான் விழுந்தல, இதை ஒன்னொரு கேட்டாரு மூணு தடவை.
ம் அட பாவத்தை முதுகுல முடிஞ்சு போயிடுது.
எனக்கு கொஞ்சம் பெடைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆமா, கொஞ்சம் கல்லு மாதிரி இந்த சுத்தி பாருங்களேன். அது என்ன பண்ணேன்னா, போய் விழுந்தல்ல, ஓடும் ஃபர்ஸ்ட் விழுந்தல ஓடி வந்து சார் சார் ஐயோ வலிக்குதா அப்படின்னு கேட்டாரு.
ம்
சார் அப்ப ஒரு உண்மை போமா, முதல்ல கேட்டது வலிக்குதான்னு கேட்டாரு.
ஆ
ஏதோ பாவம் ரொம்ப இறக்கப்பட்டு கேட்கிறாரு. ரெண்டாவது உண்மை போமா சார் இருக்குதே கேட்டீங்க, சரி உண்மை சார். மறுபடியும் சார் சார் லேசா விட்டு போயிடுச்சு சார், மறுபடியும் சுத்தம் முடியாது இல்லை மறுபடியும் ஒரு மூணு நாலு உண்மை ஒரு விழுந்தது.
ம் ம்
இப்ப நாலாவது தான் தெரிஞ்சு எனக்கு லேசா வலிக்குதா அப்ப வலிக்குதா?
கொஞ்சம் கொஞ்சம் உழைப்பு அண்ணன் போட்டிருக்கீங்க.
அது மாதிரி நேற்று கேட்டாரு. நல்ல அருமையான சொல்லு.
அது மாதிரி நான் ஒவ்வொரு குரலுக்கும் உங்க Comedy தான் போடுவோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்கணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் வாயிலிருந்து எது சொன்னாலும் நம்ம முதல்ல சிந்திக்கணும் கரெக்டா தான் அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம்.
ஆமா ஆமா,
சொல்லி முடிச்ச உடனே ஏய் தனியப்படுத்துறோம், ஐயோ ஐயா சொல்லிட்டாரு சரக்கு இங்க இருக்கே பாருங்க சரக்கு
கொண்டு ஏதோ
அப்படின்னு போட்டு விட்டு பயங்கர பீக்ல போச்சு அதெல்லாம். அந்த மாதிரி இந்த ஷோ ஒரு பயங்கரமா ஒரு ஐம்பது அறுபது எபிசோட் பண்ணுவாங்க. எல்லா குரலுக்குமே அவங்களோட Comedy இருக்கு.
நீங்க நீங்க
ஆனா அவங்க தான் ப்ரொடியூசர், அவங்க தான் அதை கிரியேட் பண்ணாங்க.
இதுவும் பிரேக்கிங் நியூஸ்.
ஒரு சில பணம் போடுறது இல்ல.
டைரக்டர் தலைவரே, ஒரே ஒரு வாட்டி என் பேரை சொல்லுங்க.
என்ன சொன்ன?
அகல்யா வெங்கடேசன். ஐயோ ஐயோ தலைவரே, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
போங்க, எல்லாரும் போய் வேலையை பாருங்க.